கேள்வி பதிமூன்று. ஏன் என் மனம் தியானத்தில் அதிக நேரம் அமர மறுக்கிறது? பதில்: நீ தியானித்தால் உன் மனம் உனக்கு வேலைக்காரனாகிவிடும். உனக்கு எஜமானாக இருந்த உன் மனம் எப்படி வேலைக்காரனாக மாற சம்மதிக்கும்? இதனால்தான் உன் மனம் உன்னை தியானிக்க விடுவதில்லை. சரி, மனதை தியானத்திற்கு ஒற்றுக்கொள்ள என்ன செய்யணும்? வைராக்கியம் கொள். ஆம், இந்த திடமான முடிவுதான் நீ தியானத்தில் பயணிக்க உதவும். தியானத்தின் ஆரம்பத்தில் உன் மனம் புலம்பும், கண்டுகொள்ளாதே. உன்னை அது பயமுறுத்தும், அசராதே. ஏதேதோ கதைகள் சொல்லி உன்னை தியானத்தில் இருந்து எழுப்ப முயற்சிக்கும். அதனை சாட்சி பார்வையால் பார்.